வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஆஸ்ட்ரோ தமிழ் சேனல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாக மலரவிருக்கிறது. சனிக்கிழமையின் அதிபதியான சனி பகவானையே ராசிநாதனாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய திருப்பங்களை தரப்போகிறது? கும்பராசியிலுள்ள அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் மற்றும் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி உள்ளது? தற்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பாத சனியாக ஏழரை சனியாக சனி பகவான் சஞ்சரித்தாலும், ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலிருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது குரு பார்வை உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமாகும். அதேபோல லாபஸ்தானமான பதினொன்றில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பது எத்தகைய யோகங்களை தரும்? இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கப் போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். கும்பம் மார்கழி மாத பலன்கள். புதுமையான சிந்தனைகள் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு தடைகளை தாண்டி தனவரவை தரும் மாதமாக அமையப்போகிறது. ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் பணவரவு இருந்தாலும் கையில் தங்காது செலவாகும் நிலை இருக்கலாம். பேச்சில் நிதானம் மிக அவசியம். ஆனால் கவலை வேண்டாம், ஐந்தாம் இடத்து குருவின் பார்வையால் எத்தகைய சிக்கலையும் சமாளிக்கும் ஆற்றல் கிடைக்கும். பதினொன்றில் சூரியன் இருப்பதால் தொழில் ரீதியாக பெரிய வெற்றிகள் காத்திருக்கின்றன. அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள். தைரியமும் வேகமும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் லாபம் கொட்டும் மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பது விபரீத ராஜயோகம் போன்ற அமைப்பாகும். ரியல் எஸ்டேட், பூமி சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு பெரும் லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பனையாகும். சகோதரர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு துணையாக இருப்பார்கள். அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு எதிர்பார்த்தபடி கிடைக்கும். இரண்டில் சனி இருப்பதால் குடும்பத்தினரிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நிம்மதி தரும். சந்திராஷ்டமம் ஜனவரி ஒன்பது பத்து. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது மற்றும் ஜனவரி ஆறு, பதினான்கு. பரிகாரம் செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபட சொத்து சேர்க்கை உண்டாகும்.
சதயம். எதையும் வித்தியாசமாக யோசிக்கும் உங்களுக்கு இந்த மாதம் விழிப்புணர்வு தேவைப்படும் மாதமாகும். ராகுவை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு ராசியிலேயே ராகு ஜென்ம ராகு சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் வந்து நீங்கும். ஆனால் பதினொன்றில் நிற்கும் கிரகங்கள் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கை கொடுக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான பதில் வரும். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ப்ராஜெக்டுகள் கிடைக்கும். பாதசனி நடப்பதால் கண்வலி, பல்வலி போன்ற உடல் உபாதைகள் வரலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. குருவின் பார்வையால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சந்திராஷ்டமம் ஜனவரி பத்து, பதினொன்று. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது மற்றும் ஜனவரி ஏழு, பதிமூன்று. பரிகாரம்: சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட மனத்தெளிவு பிறக்கும். பூரட்டாதி ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதங்கள். நிதானமும் தெய்வ நம்பிக்கையும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் பொற்காலமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது கோடானு கோடி நன்மைகளை தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்த தம்பதியினருக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பங்கு சந்தை முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். பதினொன்றில் சூரியன் இருப்பதால் சமுதாயத்தில் உங்கள் கௌரவம் உயரும். தந்தை வழியில் சொத்துக்கள் சேரும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். குலதெய்வ கோயில் திருப்பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். சந்திராஷ்டமம் டிசம்பர் பதினேழு மற்றும் ஜனவரி பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி எட்டு, பதினான்கு. பரிகாரம்: வியாழக்கிழமையன்று சித்தர்களை அல்லது தட்சிணாமூர்த்தியை வழிபட நினைத்த காரியம் வெற்றியாகும். பொதுவான பலன். மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டில் சனி, பாத சனி மற்றும் ஒன்றில் ராகு இருப்பதால் உடல் நலம் மற்றும் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருந்தாலும் ஐந்தாம் இடத்து குரு மற்றும் பதினோராம் இடத்து சூரியன் செவ்வாயால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய உச்சத்தை தொடும் மாதமாக அமையும். பண கஷ்டம் இருக்காது. கவனிக்க வேண்டிய நாட்கள்: ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நாட்களில் சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முயற்சிகள் மற்றும் வாக்கு கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சொல்லப்பட்ட பரிகாரங்களை செய்து வளமான வாழ்வை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறோம். இதேபோல ஒவ்வொரு மாத ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட குறிப்புகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.